திருப்பூர் மாவட்டம் உடுமலை வனச்சரக அலுவலகத்தில் வனத்துறை சார்பில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் வனவர் மாரிமுத்து தலைமையில் நடைபெற்றது. இதில் வன எல்லை கிராமங்கள் மட்டுமன்றி அறுபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் காட்டுப்பன்றிகள் பெருமளவில் பரவி தென்னை, மக்காச்சோளம், காய்கறி உள்ளிட்ட அனைத்து பயிர்களையும் சேதப்படுத்தி வருவதாக விவசாயிகள் தெரிவித்தனர். காட்டுப்பன்றிகளை சுட அனுமதி வழங்க வேண்டும், உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். மேலும் மாதம் ஒருமுறை மாவட்ட வன அலுவலகத்தில் ஆனைமலை புலிகள் காப்பக துணை இயக்குநர் மற்றும் மாவட்ட வன அலுவலர் தலைமையில் கூட்டம் நடத்த வேண்டும் என விவசாயிகள் பல மாதங்களாக கோரிக்கை விடுத்திருந்தனர். ஆனால் குறைதீர் கூட்டத்திற்கு மாவட்ட வன அலுவலர் பங்கேற்காததற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் வெளிநடப்பு செய்தனர். மாதம் ஒருமுறை மாவட்ட வன அலுவலக தலைமையில் கூட்டம் நடத்தப்படவில்லை என்றால் தொடர்ந்து விவசாயிகள் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அவர்கள் எச்சரித்தனர்.
நம்முடைய உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் பகுதிகளில் ஏற்படுகிற வன விலங்குகள் சம்பந்தமாக ரெண்டு விதத்தில் பாதிப்பு. ஒன்று வனத்துறையால், இன்னொன்று வன விலங்குகளால் பாதிப்பு ஏற்பட்டது. கடந்த காலங்களில் ஏராளமாக ஃபைன் போடுறது, விவசாயிகளை தாக்குவது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் இருந்தது. அதற்கு பின்னால் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளை திரட்டி இங்கே போராட்டம் நடத்தியதற்கு பின்னால் மாதா மாதம் மாவட்ட வன அலுவலர் தலைமையிலே கூட்டம் நடத்துவது, அதிலே விவசாயிகளுடைய குறைகளை கேட்டு அதை நிவர்த்தி செய்வது என்கிற முடிவு திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே நடந்த ஒரு கூட்டத்திலே எடுக்கப்பட்டது. ஆனால் அதற்கு மாறாக இன்றைக்கு ரேஞ்சரும் கூட இல்லாமல் கூட்டம் நடத்துகிற நிகழ்வு ஒரு நிலை இருக்கிறது. இது சரியானதல்ல. எனவே முடிவெடுக்கிற நிலையில் இருக்கிற, அரசாங்கத்தோடு தொடர்பில் வைத்துக் கொள்கிற நிலையில் இருக்கிற மாவட்ட வன அலுவலர் மாதா மாதம் இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு தென்னை விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.